அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் செப்டம்பர் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்கல்ய கயிறு நீங்கள் மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். நாட்கள், எந்த நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம்? திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. அடுத்து வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றுவது என்பது உத்தமம். வளர்பிறை நாட்கள்னா என்னன்றதை பார்க்கலாம். பௌர்ணமிக்கு பிறகு வர அந்த 15 நாட்கள் தேய்பிறை நாட்கள், அமாவாசைக்கு பிறகு வர 15 நாட்கள் வந்து வளர்பிறை நாட்கள். இப்போ நம்ம செப்டம்பர் மாதம் செக் பண்ணுவோம். நவமி, தசமி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்பிறை நாட்கள். ஏன்னா வந்து பௌர்ணமி வந்து வரலை, அமாவாசையில் தான் வந்து இருக்குது. கிழமை செவ்வாய்க்கிழமை, திதி தசமி திதி, இது ஒரு நல்ல நாள். இந்த நாளில் நீங்கள் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் வேறொரு நாளை நாம் பார்க்கலாம். அடுத்து பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் தேய்பிறை நாட்கள். இதில் சதுர்த்திக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி வரணும். ஆனால் இங்கே வந்து அந்த நேரத்தில் சில மாறுபாடுகள் இருக்கிறதுனால வந்து நம்ம சரியாக சொல்ல முடியல. 11ஆ 12ஆ பஞ்சமி திதி அப்படின்றத உங்களுக்கு பஞ்சாங்க கேலண்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் பார்த்துட்டு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு 11ஆம் தேதி வருது அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றலாம். இல்லை 12ஆம் தேதி வந்து உங்களுக்கு பஞ்சமி திதி நேரம் இருக்குது அப்படின்னா இந்த நாள் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தசமி, இந்த நாள் வந்து நமக்கு வருது. தேய்பிறை நாட்களில் தசமி திதியோடு வந்து ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதுவுமே வந்து செவ்வாய்க்கிழமை தான். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிரச்சனை இல்லை அப்படின்னா இந்த நாள்லேயே வந்து நீங்கள் மாங்கல்ய கயிற்று மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை வளர்பிறை நாள் வந்து வந்துடுது. இதில் வந்து நமக்கு பஞ்சமி திதியுடன் கூடிய ஒரு நாள் வந்து வருது 26ஆம் தேதி. ஆனால் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம மாங்கல்ய கயிற்று மாற்றக்கூடாது. இதற்கு அடுத்து வேறொரு நாள் வருதா அப்படின்னா வேறு எந்த நாளும் வரல, அவ்வளவுதான். பொதுவாக வந்து ஞாயிறு, வெள்ளி இது போன்ற நாட்களில் மாங்கல்ய கயிறு அப்படின்றது மாற்றக்கூடாது. விதிவிலக்காக ஒரு சில நாட்கள் வந்து இருக்குது, தெய்வீகமான நாட்கள். அதாவது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள் இது போன்ற நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். எந்தவித பிரச்சனையும் வந்து இல்லை. நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவது என்பது உத்தமம். ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். 12 மணிக்குள்ளாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளக்கூடாது. தாலி கயிறு மாற்றுவதற்கான உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இதை தவிர்த்து மற்ற மாதங்களில் மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளலாம். இருந்தாலும் நாம் குறிப்பிட்ட அந்த மாற்றங்கள் அந்த மாதங்களில் மாற்றிக்கொள்வது என்பது மாங்கல்ய பலத்தை இன்னும் அதிகரிக்கும். இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அக்டோபர் மாதத்திற்கான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.